அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மள பலருக்குமே பணத்துடைய தேவை என்பது அதிகமாகவே இருக்குது. இதை தேடி தான் நம்ம ஓடிட்டுருக்கோம், நிறைய அமல்கள் செய்கிறோம், நிறைய அதற்காக மனக்கவலைப்படுறோம். இன்றைக்கு இதற்காக கவலைப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கவலைகளையும் தீர்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வஜீஃபாவை நான் சொல்லித்தர போகிறேன். இது நம்மள பலருக்குமே தெரியும். ஆனால் பண தேவைக்காக இதை கையில் எடுத்து ஓதுறது நம்மள யாரும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய அமல்கள் இருக்குது, நிறைய ரசூல்லா கற்றுக் கொடுத்துருக்காங்க நம்முடைய அனைத்து தேவைகளையுமே கபூலாக்குவதற்கு. ஆனால் நம்ம யாருமே அதை சரிவர கடைபிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தில் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தனாக மாறணும். யாருக்கிட்டையும் பணத்துக்கு போய் நிற்கக்கூடாது, பண தேவைக்காக அழுகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இன்னும் கடன் பிரச்சனை நீங்கிடணும், இந்த வருஷத்தில் ஒரு ரூபாய் கடன் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ரமலானை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா இந்த ரமலானில் இருக்கக்கூடிய நேரம் என்பது மிக மிக கண்ணியமான பரக்கத்தான நேரம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய பலன் இந்த நிமிஷத்திற்கு மட்டும் கிடையாது, நமக்கு வருடம் முழுவதும், ஏன் வாழ்நாள் முழுக்க கூட கிடைக்கும். அந்த அளவு பரக்கத்தை நிரப்பக்கூடிய ஒரு மாதத்தில் நம்ம இருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலை ஃபஜ்ஜருக்கு பிறகு தான் நீங்கள் செய்யணும். ரமலான் முடியறதுக்குள்ள ஃபஜ்ஜரில் ஏதாவது ஒரு ஃபஜ்ஜர்லையாவது இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில் செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். இப்போ அந்த அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. உணவு நெருக்கடியின் காரணமாகவோ, கவலை ஏற்பட்டாலோ, அல்லது ஏதாவது ஒரு பொருளை சாப்பிட வேண்டும் என்று மனம் விரும்பினாலோ இந்த துவாவை ஏழு தடவை ஊதி வானத்தின் பக்கம் ஊதி விடவும். ஆனால் தேவை நிறைவேறிய பின் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். அதாவது இந்த ஒரு ஆயத்தை நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும், அதாவது ஏதாவது ஒரு பொருள் சாப்பிடணும், ஆனால் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை, ஒரு பண தேவை சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது, அதை அடையணும்னு நினச்சா அதற்கு தேவையான எதுவுமே நம்மக்கிட்ட கிடையாது. இருந்தாலும் இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்ம விரும்பக்கூடிய அந்த ரிசுக்கை நம்மளை தேடி கொண்டு வந்து தருவானாம். இந்த வசனத்தை ஏழு முறை ஓதி வானத்தின் பக்கம் ஊதணுமா.
இன்னும் இந்த ஒரு ஆயத்தை ஓதி உங்களுக்கு அல்லாஹ் ரிசுக்கு கொடுத்துட்டான், உங்களுக்கு ஓதிய நாளில் மாற்றம் நிகழ்ந்தது அப்படின்னா நீங்கள் உடனே அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறத மறக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடணும். இதை ஓதனா நிச்சயம் மாற்றம் தரும் நம்முடைய ரிசுக்கில். அது அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அல்லாஹ்விற்கு நம்ம நன்றி செலுத்தணும். இப்போ அந்த வசனம் என்ன அப்படின்னா, ரப்பனா அன்சில் அலைனா மா இதத்தம் மினசமா இத்த கூணுலனா ஈதல் அவ்வலினா வாஹிரினா வாயத்தம் மின்க வருசுக்குனா வாந்த ஹைருல் ராசிகீன். இதுதான் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய திருக்குரானுடைய ஒரு வசனம். சூரா மாஇதாவில் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான வசனம். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் அதிபதியே, வானத்திலிருந்த எங்களுக்கு ஓர் உணவு தட்டை இறக்கி வைப்பாயாக. அது எங்களுக்கும் எங்கள் காலத்தில் வாழ்பவர்களுக்கும் இனி வரக்கூடியவர்களுக்கும் மகிழ்ச்சிக்குரிய வாய்ப்பாகவும் மேலும் உன்னிடம் இருந்து ஒரு அத்தாட்சியாகவும் திகழட்டும். மேலும் எங்களுக்கு ஆகாரம் வழங்குவாயாக, வழங்குவோரில் மிகச் சிறந்தவன் நீயே. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இதை ஓதி கேட்டிருக்காங்க. அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ரிசுக்கை அவங்களுக்கு வானத்திலிருந்து அல்லாஹ் இறக்கி வைத்தானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த ஒரு வசனத்தை நம்பிக்கையோடு இந்த ரமலான் முடியறதுக்குள்ள ஒரு நாளாவது ஓதிடுங்க. இதனுடைய பலன் நிச்சயமா இந்த வருஷம் பூரா உங்களுக்கு இருக்கும். அல்லாஹ் தாலா ரிசுக்கை வாரி வழங்குவான். இன்னும் கடன் பிரச்சனையை முற்றிலுமாக நீக்கிடுவான். இன்னும் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கூட அதுக்கு உங்களுக்கு தேவையான வசதி இல்லாவிட்டால் கூட இதை நீங்கள் அன்றாடம் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதிய நாளையே நீங்கள் ஆசைப்பட்ட அந்த உணவை அல்லாஹ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வசனத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.